ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவம் இன்னும் கண்ணினே நினச்சிட்டு இருக்காரு அந்த நடிகையோடைய காதலர். ஸோ கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன புகழ் நடிகை. ஸோ அந்த புகழ் நடிகை வேறு யாரும் கிடையாது. நம்ம இது வரைக்கும் எண்ட் ஆஃப் the வீடியோவில் தான் வந்து ஃபோட்டோவில் யார் அந்த நடிகை அப்படின்றத சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து முன்னாடியே சொல்ல, நம்ம keerthysuresh தான் அந்த புகழ் நடிகை. தன்னுடைய இளமையான நடிப்பின் மூலமாக, அழகான சிரிப்பின் மூலமாக அந்த நிறைய ரசிகர்கள் பட்டாரத்தை கொண்டாங்க நடிகை keerthysuresh. So ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்து கவர்ச்சியெலாம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப தெம்பாக பேசின நடிகை. அதுக்கப்புறம் காலப்போக்கில் கவர்ச்சி இல்லைனா பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சுச்சுவேஷன் வரும்போது தாராளமாக காட்டுறேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்டியிருக்காரு. தெலுங்கு படத்தில் ஆரம்பித்த இவருடைய கவர்ச்சி இப்போ ஹிந்தி படத்தில் நம்ம தெரி அந்த படம் வந்து ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறாங்க. நம்ம அட்லி தான் ப்ரொடியூசர் அதுக்கு. ஸோ அந்த படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு keerthy sureshக்கு வந்திருக்கு. அது சாதாரணமாக வரல, இவராக தான் வாண்டடாக போய் சில பல வேலைகளை பார்த்து அந்த ஹிந்தி பட டெபியூட் எனக்கு கண்டிப்பாக வேணும், ஹிந்தியில் நான் வந்து நடிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த பட வாய்ப்புகளை வந்து வாங்கியிருக்காரு. நம்ம சவுத் இந்தியன் மூவிஸ்லேயே வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப கிளாமரஸான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ அங்கேயே போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. ஹிந்தி பக்கம் போனால் சும்மா விடுவாங்களா? தெலுங்கில் வந்து காட்டாத கவர்ச்சியை வந்து ஹிந்தியில் வந்து காட்ட வச்சுட்டாங்க. வெறும் ஒரே ஒரு ப்ரா மட்டும் போட்டுட்டு ஒரே ஒரு குட்டி டவுசரை போட்டுட்டு வர வச்சுற அளவுக்கு நம்ம keerthy sureshஐ வந்து வேலை செய்ய வச்சுருக்கிறாங்க கவர்ச்சியில். நம்ம கீர்த்தியும் வந்து பட வாய்ப்புக்காக இந்த படம் ஹிட் ஆகணும் அப்படின்றதுக்காக எந்த மாதிரியான ரோலும் வந்து பண்ணதுக்கு தயாராக இருந்தாங்க. ஸோ வருண் தவான் ஹீரோ கூட ரொம்ப நெருக்கமான காட்சிகள் ஸ்க்ரீன்லேயும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி சில பல வேலைகள் வந்து திரைமறை வேலைகள் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ இந்த பிக்சரை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து இறங்கி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ முக்கால்வாசி முன்னழகு வந்து மொத்தமாக தெரிய வேண்டிய அளவுக்கு வந்து மொத்தமாக தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுவும் வந்து ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் போட்டு ரெண்டு குலுங்கலும் வந்து இருக்கும். ஸோ அது முன்னழகு குலுங்கல் அப்புறம் இடையழகு குலுங்கல்னு சொல்லி அந்த குட்டி டவுசர் போடுறது சொல்லி எல்லாமே வந்து keerthy sureshஐ வந்து போன 2 வாரமாக வந்து இவங்க தான் டாப் ட்ரெண்டிங்கில் இருந்தாங்க. நம்ம தான் 70mm நம்ம தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. ஸோ இதை வந்து பார்த்து நிறைய பேர் தெறிக்க விட்டுருப்பீங்க. ஸோ இந்த நடிகையுடைய இந்த அவதாரம் இன்னும் தொடரும் அப்படின்றதான் வந்து எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் அடுத்தடுத்த ஹிந்தி படங்கள் இவங்க புக் ஆகும்போது நமக்கு வந்து தேவையான அந்த கவர்ச்சி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பிக்கினியும் போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க keerthysuresh. So இதெல்லாம் வந்து இந்த நடிகை மேலே keerthysuresh மேலே ஏகப்பட்ட கிசுகிசுகள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தது. ஸோ அதையெல்லாம் பற்றி கவலைப்படாத நடிகை இன்றைக்கி வரைக்கும் திருமணமே பண்ணிக்காமல் சிங்கிளாகவே சுற்றிட்டு இருந்தார். ஸோ இப்போது அவசர அவசரமாக கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன விஷயம்தான் வந்து ரொம்ப தீயாக பரவிட்டுருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா, இதுக்கு முக்கியமான காரணம் சமீபத்தில் இணையத்தில் கசிந்த இந்த நடிகையோடைய வீடியோ தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நடிகை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கச்ச கச்சா வீடியோ. ஸோ அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகி நடிகையோடைய எதிர்காலத்தையே வந்து சீரழிச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துட்டாங்க. ஸோ இதனால தான் வந்து அந்த வீடியோவுக்கு விளக்கம் சொல்கிற விதமாக தன்னுடைய காதலருக்கு பல மணி நேரம் விளக்கம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதா தான் நம்புகிறேன்னு சொல்லி அவரும் வந்து கெடுக்குப்படி போட நடிகையும் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதனாலே வந்து தன்னுடைய நீண்ட நாள் காதலன் ஓகே சொல்லிட்டாரு நம்ம keerthysuresh. அது அதிரடியாக வந்து ஓகே சொன்னார். ஏன்னா ஒரு டாக் போகும், என்கேஜ்மெண்ட் போகும், கல்யாணம் அடுத்த வருஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாமே இல்லாமல் நவம்பர் மாதம் வந்துட்டு டிசம்பரில் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி அப்ரோட்டாக வந்து சொல்லிட்டார். அதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா நடிகை keerthysuresh அவங்க வந்து தன்னுடைய கல்யாண விஷயத்தை பிளான் பண்ணவே இல்லை. அடுத்து 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தவருக்கு இடியாக வந்து விழுந்துச்சு அந்த மாதிரியான வீடியோ. ஸோ இதனால் காதலன் போட்ட கண்டிஷனுக்கு மீற முடியாமல் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஸோ எது எப்படியோ கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து கவர்ச்சியில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலன்கிட்ட அப்ரூவல் வந்து வாங்கியிருக்காரு. ஹிந்தி படத்தில் இன்னும் 2 படத்தில் நடிச்சாருன்னா போதும், ஒரு பிட்டு பட ரேஞ்சுக்கு நடிகையை வந்து இறக்கி விட்ருவாங்க அப்படின்றத எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த காதலன் தான் நடிகையை வந்து இன்னும் கண்ணினே நினச்சிட்டு இருப்பார் போல். ஸோ எது எப்படியோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.